Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். மேரேஜுக்கு முன்னாடி நம்ம வளர்த்த செடிகளெல்லாம் எப்படி இருக்குது, இப்போ அம்மா எப்படி மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டோட இந்த வீடியோ இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். விதவிதமான இன்டோர் பிளான்ட்ஸ், அழகழகான பூச்செடிகள், இதில் வந்து நிறைய நான் வளர்த்த செடிகளும் இருக்குது. புதுசாக அம்மா வந்து அதை ரெடி பண்ணி நிறைய பிளான்ட்ஸ் வளர்த்துருக்காங்க. ஸோ நான் வச்ச செடி இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிற அப்டேட்டும் இந்த வீடியோவில் இருக்குது. சூப்பராக இருக்கும், ஒரு அழகான வீடியோவாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் என்ன வகை வகையான பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்து இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய வச்சுருக்கோம். அப்படின்னா எனக்கு வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். எதனாலனா அது நம்ம வச்சோன்னா அதுக்கு வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அது பாட்டுக்கு நீட்டாக வளர்ந்துட்டுருக்கும். தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றி விட்டால் போதும். அப்புறமா அதில் நாற்றுகள் எல்லாம் வர வர நம்ம எடுத்து எடுத்து அடுத்தடுத்த பாட்டுக்கு மாற்றி மாற்றி வச்சாலே போதும். சூப்பராக அழகாக வளர்ந்துட்டுருப்பாங்க. மணி பிளான்ட் கலெக்ஷன்லையுமே 3-4 கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அது ஒரு கலர், இது ஒரு கலர். அப்புறமா ஸ்னேக் லீஃப் பிளான்ட்டு. அப்புறமா இன்டோர் கலெக்ஷனில் வந்து இது வந்து இந்த ஒயிட் கலர் ஃபுல்லாக ஒயிட்டும் க்ரீனும் மிக்ஸ் ஆகுறது. இது வந்து குட்டி குட்டியாக ஒரு பூ பூக்குறது கேட்டஸு. அப்புறமா வந்து இது வந்து புல் வெரைட்டி கலெக்ஷன்ஸில் வந்து அதுலேயுமே வந்து ஒரு 3 கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர் டிஃப்ரெண்ட்டாக அந்த லீஃப் வந்து ஒல்லியாக இருக்கிற மாதிரி. அப்புறமா இதுவும் ஒரு இன்டோர் கலெக்ஷன் தான். இதுலேயும் ஒரு குட்டியாக ஒரு பூ பூக்கும். இந்த புல் வெரைட்டிலையுமே பூ பூக்கும். இப்போ பூ எதுவுமே இல்லை. அப்புறமா வந்து நம்ம ஒயிட் கலர் லீஃப் பார்த்ததுல வந்து இது வந்து லைட்டாக டாட்டடாக ஒயிட் இருக்கும், ஃபுல்லாக க்ரீனாக இருக்கிற வெரைட்டி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. பூச்செடினா நமக்கு ஒரு டைம் பூ பூக்கும், ஒரு டைம் பூ இல்லாமல் இருக்கும். அப்புறமா வந்து இது ஆர்கிட் கலெக்ஷன். இதில் வந்து 2 கொத்தா மொட்டு வந்திருக்குது. இது பூக்கும்போது பார்க்க செம்மையாக இருக்கும். அம்மா வீட்டு முன்னாடி கிணறு இருக்குது. நான் வந்து சின்ன வயசில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கிணறு வந்து மூடி இருக்காது, ஃபுல்லாக சுற்றி செடி வச்சு விட்டுருந்தேன். இதெல்லாமே வந்து இப்போ உள்ள நியூவாக உள்ள கலெக்ஷன்ஸ் தான். பழைய பிளான்ஸும் இருக்குது. அந்த ஒயிட் கலர் லீஃபு நீள நீளமாக இருக்கிறது தான் பழைய பிளான்ட்டு. அப்புறம் துளசி செடி வச்சுருக்காங்க.
அடுத்தது வந்து இதுவுமே ஒரு இன்டோர் கலெக்ஷன்ஸ் தான். இது அந்த பிளான்ட் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து முருங்கைக்காய் மாதிரி இருக்குது. இதுலேயுமே ஒரு பூ பூக்கும், அழகாக இருக்கும். அப்புறமா தெத்தி செடி ரெட் கலர், இதாவது பாட்டில் தான் வச்சுருக்கோம். அதுவுமே செம்மையாக நல்லா பூ பூத்துட்ருக்குது. அப்புறம் இது வந்து ஒரு பேம்போ வெரைட்டி தான், மூங்கில் வெரைட்டி சார்ந்த ஒரு பிளான்ட்டு தான். அப்புறமா வந்து இந்த கிணத்தடியிலே சின்ன சின்ன குட்டி குட்டி பாட்டில் இருக்க பிளான்ட்டெல்லாம் வரிசையாக காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெரிய பாட்டில் இருந்து குட்டி குட்டி நாற்றை எல்லாமே எடுத்து அடுத்து ரெடி பண்ணி வைக்கிறது. அடுத்ததாக நம்ம புதுசாக பாட்டு வாங்கும்போது இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அப்புறமா இது ஒரு வெரைட்டியாக ஒரு குரோட்டன் வெரைட்டி தான். இது வந்து அழகாக பூ பூத்துருக்குது. பார்க்குறதுக்கு வந்து காலிஃப்ளவர் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இது பச்சை பசேர்னு பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. ஏன்னா இன்டோர் கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்குறதுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி அழகாக இருக்கும். அப்புறமா ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு, இதுலேயுமே நாற்று வர வர வேறு பாட்டு வாங்க வாங்க அம்மா வந்து எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. இது வந்து ஹேங்கிங் வெரைட்டி. இது வந்து பிங்க் கலரில் ஒரு பூ பூக்கும். அப்புறமா இங்கே பாருங்கள், இது ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு தான் திரும்பவும் வச்சுருக்காங்க. அடுத்து இது வந்து ஒரு ஹேங்கிங் வெரைட்டி பிளான்ட்டு தான். இதுவும் அந்த மாதிரி ஒரு வெரைட்டியான பிளான்ட்டு தான். இதில் எல்லாம் வந்து பூ பூத்து நமக்கு அதுலேயே நாற்றெல்லாம் வர மாதிரி பிளான்ட்டு. அப்புறமா இது ஒரு பிளான்ட் வந்து ஒரு கிழங்கு வந்து எங்கள் அண்ணா வந்து கொண்டு வந்தாங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து. அதை நாங்கள் சும்மா நட்டு வச்சோம். அதுலேருந்து முளைச்சது தான் அந்த செடி. அப்புறமா வந்து ஒரு சைடு வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு சைடில் இருக்க பிளான்ட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், கிணத்து சைடு இருக்கிறதும். இப்போ வந்து இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து இன்னொரு சைடு இருக்கிற பிளான்ட்டு பேம்போ பிளான்ட் இருக்குது. வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க, மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹைட்டாக போயிட்டுருக்க பிளான்ட்டு. அப்புறமா இது வந்து இந்த பிளான்ட் வந்து தெத்தி பூ மாதிரி ஒரு பூ பூக்கும். பூத்த மாத கணக்குக்கு நிற்கும், சூப்பராக இருக்கும். பூ இருக்குது, நான் காமிக்கிறேன். பட் வந்து நல்லா விரிஞ்சு முடியலை. ஆனால் வந்து பூ பூக்காமல் இருந்தாலும் லீஃபே அழகாக இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து சப்ஜா சீடு எடுப்பாங்கல்ல, அந்த பிளான்ட்டுனா திருநீட்டு பச்சலைன்னு சொல்லுவாங்க. சும்மா நம்ம கையை வச்சுட்டு எடுத்தாலே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த செடிக்கிட்ட போனாலே அவ்வளோ ஒரு மணம். இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட், இந்த பூ தான் நான் சொன்னது. இது இன்னும் வந்து விரிஞ்சு முடியலை. விரிஞ்சால் ஃபுல் பிங்க் கலரில் வரும். அப்புறமா வந்து பிங்க் கலர் ஃபேர்ட் ஆகும். அடுத்து வந்து ஒயிட் கலர் ஆகி க்ரீன் கலர் ஆகி நம்மளாக பறித்து கீழே போட்டால் தான் போகும். அது வரைக்கும் அது பூவாகவே தான் இருக்கும். அப்புறமா வந்து இது பேம்போ பிளான்ட்டு. இது எல்லாமே நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கும்போது எல்லாம் வச்ச பிளான்ட்டு தான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. நிறைய பிளான்ட்ஸை வந்து அம்மா வந்து நாற்று வர வர எடுத்து எடுத்து அடுத்தடுத்து குட்டி குட்டி பாட்டுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா புதுசாக பெரிய பாட்டு வாங்கும்போது அந்த பிளான்ட்டை நம்ம அப்படியே வந்து ரீபாட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி போயிட்டுருக்குது. கரெக்டாக அம்மா மெயின்டெனன்ஸ் பண்ணி எடுக்கிறனால ஓரளவுக்கு எல்லா பிளான்ட்ஸுமே நல்லா இருக்குது. அப்புறம் இது கேட்டஸ் வெரைட்டி. இது எல்லாமே வந்து அந்த spider leaf plant, hanging plant, அந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அப்புறமா இதுவும் இந்த பிளான்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளான்ட்டு. அப்புறமா இது ஹேங்கிங் வெரைட்டி, அது ரெட் கலரில் பூ பூக்கிறது. இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் முன்னாடி இருந்துச்சு, இப்போ அந்த அளவுக்கு இல்லை பிளான்ட்ஸு. அப்புறமா இது வந்து இந்த லீஃபில் வந்து இந்த ஆரஞ்சு கலரில் வரும் ஃபுல்லாகவுமே. அது வந்து கட் பண்ணி விட்ருக்காங்க அம்மா. அப்புறமா வந்து இது வந்து ஒரு பாசி வெரைட்டி சேர்ந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு. அப்புறம் அந்த ஆரஞ்சு கலரு முனையில் வர்றதுல வந்து இது வந்து ரெட் கலர் வர்றது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு ஏதோ பூ பூத்து இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு பிளான்ட்டு. பட் வந்து நம்ம வந்து மண் தரையில் பிளான்ட் பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த பிளான்ட்டை பாருங்கள், எவ்வளோ நாற்று வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து இது வந்து தெத்தியில் வந்து பிங்க் கலரு. இது வந்து சின்ன குட்டையாக வளர்கிற ரகம்தான். நம்ம வந்து கொஞ்சம் வளர்ந்து வரும்போது கட் பண்ணி க்ராப் பண்ணி எடுத்தோம்னா அது ஒரு அழகாக இருக்கும். நான் பக்கத்தில் அடுத்த பிளான்ட் இருக்குது, நான் காமிக்கிறேன். ரெட் கலரு இதுவுமே நான் வச்ச பிளான்ட்டு தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பூ பூக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட்டாச்சு. பூக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவ்வளோ பூவு பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். பூக்க ஸ்டார்ட் ஆகுறது மட்டும் தான் கொஞ்சம் டிலேவாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பாரிஜாதம் வச்சுருக்கோம், அதுலேயுமே மொட்டெல்லாம் வந்திருக்குது. இது வந்து இந்த திட்டு மேலே ஏறி போகணும், நான் மேலே ஏறி போகலை, அதனால தான் நான் இங்கே தூரத்துலேருந்து அந்த வியூ காமிக்கிறேன். திரும்பவும் இது அந்த ஸ்பைடர் லீஃப் பிளான்ட் தான். இது வந்து எவ்வளோ வச்சாலுமே அவ்வளோ ஒரு அழகு தான். நிறைய பாட்டில் அம்மா வச்சு விட்ருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து கட்டர் ரோஸ் பிளான்ட்டு. அப்புறம் அம்மா வீட்டு செல்லக்குட்டி, இவனோட பேர் பைரவு. அவனும் என்னையும் வீடியோவில் காமிங்க காமிங்கன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு இருந்தான். சரி, நான் அவனையும் பிடிச்சி காமிச்சாச்சு. அப்புறமா இதுவும் இந்த ஹேங்கிங் பிளான்ட் வெரைட்டி தான் இது எல்லாமே. அப்புறமா இந்த செடி வந்து என்னோட ஒரு கனவு செடி. இந்த ஆர்ச்செல்லாம் வந்து ரீசன்ட் டேஸில் என்னோட என்கேஜ்மெண்ட் டைமில் தான் வச்சது. ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளான்ட் மட்டும்தான் நான் கயிறு கட்டி வளர்த்துட்டு இருந்தேன். இது வைக்கணும்னு ரொம்ப நாள் எங்கள் அப்பா கிட்ட ஆசைப்பட்டு என்னோடய என்கேஜ்மெண்ட் டைமில் வந்து எங்கள் அப்பா வந்து அந்த ஆசையை நிறைவேற்றுனாங்க. அப்போ வந்து ரொம்ப பூ இருக்காது, இப்போ வந்து நிறைய பூ பூக்குது. அதை பார்த்தாலே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பூத்திருக்கிறத பார்த்து. அப்புறமா வந்து இது எல்லோ கலர் தெத்தி. இது வந்து கொஞ்சம் பெரிய செடியாக வளர்றது தான். ஆனால் வந்து லீஃப் வந்து சின்ன சின்ன லீஃபாக இருக்கும். இதுவுமே நாம் அப்பப்போ பூக்கும்போது நிறைய பூ பூக்கும். அப்புறமா வந்து இந்த ரெட் கலர் வந்து எப்போவுமே பூ பூத்து முடியும், அடுத்த ஸ்டெப்பு அடுத்து தெழுத்து அடுத்து பூத்துட்டே தான் இருக்கும் ஃபுல்லாகவுமே. ஆனால் எல்லோ கலர் வந்து கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி இது ஆனால் பாட்டில் இருக்குது, அதனால சீக்கிரம் சீக்கிரம் பூக்குது. அப்புறமா வந்து பிங்க் கலர் வந்து மினி வெரைட்டி செம்பருத்தி பாருங்கள். இந்த எல்லோ கலர் பூவெல்லாம் அப்படியே காற்றுல கை கொடுக்குற மாதிரியே இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறமா இதுவும் இன்டோர் கலெக்ஷன் வெரைட்டி தான். அந்த லீஃப் பாருங்கள், பிளாஸ்டிக் லீஃப் மாதிரியே இருக்குது.
மணி பிளான்ட்டு, அப்புறம் சோத்து கற்றாழை, அப்புறமா திருப்பி இது பேம்போ பிளான்ட் வச்சு விட்ருக்காங்க. அப்புறம் இந்த ரெட் கலரில் அது ஒரு வித்தியாசமானது ஆந்தூரியம். அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் பிளான்ட்டு இது ஒன்று இருக்குது. அப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் ஹேங்கிங் வெரைட்டி பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து இந்த தெத்தி பூ மாதிரி பிங்க் கலரில் பூ பூக்கிற பிளான்ட்டு. இதுவுமே ஃபுல்லாக நல்லா நம்ம கரெக்டாக கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டோம்னா இன்னும் அப்படி குத்து செடி மாதிரி சூப்பராக அழகாக பூ பூத்துருக்கும். ஆனால் இப்போவுமே கட் பண்ணாமே நிறைய பூ இருக்குது. இதுவும் ஹேங்கிங் பிளான்ட் வெரைட்டி மாதிரி தான் பாருங்கள். இந்த மாதிரி நெட்டையாக வந்து பூ பூக்கும், அதுலேயே வந்து அடுத்து நாற்று வந்துடும். அடுத்தது வந்து இது ஸ்னேக் லீஃப் பிளான்ட்டு. அப்புறமா வந்து இது வந்து நாங்கள் வச்ச அரளி செடி. ரொம்ப நாளாக பூக்கெல்லாம் பூக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பூக்கு ஒரு நாளுமே குறவில்லை, அவ்வளோ பூ பூக்குது. அப்புறமா இது வந்து நான் வச்ச செண்பக பூச்செடி, இது வரைக்குமே பூ பூக்கலை. அப்புறமா நம்ம வந்து இப்போ கீழே வந்திருக்கோம். கீழேயே அம்மா கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, செம்பருத்தி எல்லாம். காலையிலேயே அம்மா செம்பருத்தி பூவெல்லாம் பறிச்சிடுவாங்க சாமிக்கு வைக்கிறதுக்கு. காலையில் ஒரு சில டைம் காலையில் பறிப்பாங்க, ஒரு சில டைம் ஈவினிங் பறிப்பாங்க. இன்றைக்கி காலையிலே பறிச்சுட்டாங்க. நான் வீடியோ எடுக்க வரேன்னு எதுவுமே சொல்லலை, சொல்லியிருந்தால் பூவை பறிக்காமல் விட்டுருப்பாங்க. அப்போ வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கலர் செம்பருத்தி நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். அடுக்கு வெரைட்டி, ஒத்த வெரைட்டி எல்லாமே இருக்குது. இந்த பிளான்ட்லேயுமே இந்த பூ பூத்துருக்குல்ல, அதுலேருந்தே நாற்று படைச்சி வரும். இத்தனை பச்சலை இங்கேயும் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இப்போ நம்ம பேக் சைடு வந்தாச்சு. பேக் சைடில் வந்து ஒயிட் கலர் சங்கு பூ வச்சுருக்காங்க, ஒத்த வெரைட்டி தான். இதுவுமே எப்போவுமே நிறைய பூ பூத்து தான் இருக்கும். நிறைய எப்போவுமே நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு நிறைய பூ பறிக்கலாம். ஆனால் இன்றைக்கி காலையில் அம்மா பறிச்சனால 2-3 பூ மட்டும் மிஸ் ஆனது இருக்குது. ஜெவந்தி செடி, அப்புறம் வந்து இது ஒரு டாலியா வெரைட்டி தான். அப்புறமா வந்து காஷ்மீரி ரோஸு மொட்டெல்லாம் வச்சு அழகாக இருக்குது. இது வேறு ஏதோ ஒரு 2-3 கட்டிங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒயிட் கலர் நாட்டு வெரைட்டி ரோஸு. இது வந்து இன்றைக்கி பூத்தா நமக்கு நாளைக்கு தொழிஞ்சிரும். இது கொஞ்சம் பெரிய செடியாகவே தான் இருக்குது. இதெல்லாமே நான் இருக்கும்போது நான் வச்ச பிளான்ட்டு தான். இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது, பூ பூத்துட்ருக்குது. 2 செடி இருக்குது. இது ஒரு சில செடி வந்து போயிடுச்சு இருக்குது. அப்புறமா இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக அம்மா வச்சு வளர்த்துறது வந்து முல்லை செடின்னு சொல்லுவாங்க, பிச்சி பூ மொட்டு மாதிரியே இருக்கும். அப்புறமா அந்த டாலியா வெரைட்டின்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள் இது வளர்ந்து மொட்டு வர ஸ்டார்ட் ஆகியாச்சு. அப்புறமா வந்து ஜெவந்தி கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. பிங்கு, ஒயிட்டு, இப்படி ஒரு ரெண்டு கலர், 2-3 கலர் இருக்குது. அப்புறமா வந்து இந்த பெரிய பாட்டில் வந்து மல்லிகை செடி வச்சுருக்காங்க. அதுவுமே இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன்னால் நிறைய மொட்டு வச்சுருக்குது.
அப்புறமா கொஞ்சம் ரோஸ் பிளான்ட்டு, திருப்பியும் ஜெவந்தி. இது வந்து ஒரு நாட்டு வெரைட்டி மஞ்சள் ரோஸு. அப்புறமா இதெல்லாம் வந்து நான் சொன்னேன்ல செம்பருத்தி எல்லாம் அம்மா பூ பறிச்சுட்டாங்க. ஸோ கலர் காமிக்க முடியாது. ஆரஞ்சு, ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு அப்படி நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஜெவந்தி செடி தான் அம்மா எடுத்து எடுத்து வச்சுருக்காங்க அழகாக செட் பண்ணி. நம்ம வந்து ஒரு செடி பூ பூத்துச்சுன்னா அதுலேருந்து நாற்று எடுத்து வச்சுட்டே இருந்தால் தான் அடுத்தடுத்த செடியை நம்ம ரெடி பண்ணி எடுக்க முடியும். நம்ம நாற்று எடுத்து வைக்காமல் விட்டுட்டோன்னா அதோட அந்த செடி அப்படியே நம்மக்கிட்ட போயிடும். அப்புறமா வந்து இது வந்து பெப்பர் கொடி, இது வந்து கொடி வெரைட்டியில் செடி வெரைட்டி. அதுவுமே எப்போவுமே அஸ் யூஷுவல் எப்பவும் போல் நிறைய காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. புதுசாகவும் நிறைய துளிர் விட்டு காய்க்க தொடங்கி இருக்குது. அப்புறம் இஞ்சி, மஞ்சள், கத்தரிக்காய் செடி, அப்புறம் பச்சை மிளகு செடி எல்லாம் இருக்குது. நிறைய புல்லாக இருக்குது. இது வந்து ஒரு சந்தன கலரு அடுக்கு செம்பருத்தி வெரைட்டி, நாளைக்கு விரியக்கூடிய மொட்டு. ஈவினிங் ஆனனால கொஞ்சம் பெரிய மொட்டாக தெரியுது பார்க்குறதுக்கு. அப்புறம் இது எல்லோ கலர் அடுக்கு செம்பருத்தி, இதுவும் மொட்டு தான் இருக்குது, பூத்த பூ எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து பலா மரத்தில் பலா பழம் காய்ச்சிருக்குது. பலா மரத்தில் தான் ஃபுல்லாக வெத்தலை எல்லாம் படர்ந்து போய் இருக்குது. இது ஒரு வெரைட்டி வெத்தலை, இன்னொரு மரத்தில் நிற்கிறது இன்னொரு வெரைட்டி வெத்தலை நாங்கள் வச்சது. ஆனால் வந்து இப்போ ரெண்டுமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி இருக்குது. அப்புறம் பாரிஜாதம் இது பேக் சைடில் வச்சுருக்குது, ஃபுல்லாக நிறைய மொட்டு வச்சுருக்குது. இதுவுமே காலையில் அம்மா பூ பறிச்சுட்டாங்க. இது வந்து ஈவினிங் தான் இந்த பாரிஜாதம் விரிய ஸ்டார்ட் ஆகும். கிட்ட செடி பக்கத்தில் வந்தாலே அப்படி ஒரு செண்டு மாதிரி அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும் பாரிஜாதம். நிறைய மொட்டு வச்சுருக்கு, பெரிய செடியாக இருக்குது. பலாப்பழத்தை பாருங்கள், வெத்தலை கடையில் அங்கங்கே தேடி தேடி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பலாப்பழமும் நல்லா இருக்கும், வறுக்க தான் இது. அப்புறமா வந்து நம்ம செம்பருத்தி, இது நம்ம நாட்டு வெரைட்டி தான், ஹைப்ரிட் எதுவும் இல்லை. ஒத்த செம்பருத்தி, நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் உள்ள ஒரு செம்பருத்தி. இந்த வீட்டு தோட்டம் சுற்றி பார்த்தது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடிகள் வச்சு பூ பறிங்க, பழச்செடிகள் வைங்க, அந்த மாதிரி எல்லாமே வைங்க. So tata, bye bye, happy gardening. எங்கள் வீட்டு அம்மா வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.